Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுங்கடி காட்டன் தான். சுங்குடி காட்டன்லேயே ப்ளவுஸு வந்து சாரீக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்க போகிறோம். வித்தவுட் ப்ளவுஸ் தான். அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணுற சாரீ ப்ளவுஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா orange colour saree, silver colour border வச்ச மாதிரி சில்வர் கலர் செக்குடு தான் வச்சுருக்காங்க. இதுக்கேற்ற ப்ளவுஸ் வந்து அதே சில்வர் கலர்லேயே சில்வர் கலர் தறியிலேயே க்ரீன் கலர் ப்ளவுஸு, ரொம்பவே கான்ட்ராஸ்டான கலர், நல்லாயிருக்கு பாருங்கள். இதை வேர் பண்ணிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த கலர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் சாரீக்கு ஒயிட் கலர் ப்ளவுஸ். இது வந்து கோல்டு கலர் வந்து குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர்லேயுமே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கான்ட்ராஸ்டான கலர் தான் இதுவுமே. இதில் வந்துட்டு ப்ளவுஸில் வந்து பீகாக்கும் எலிஃபெண்ட்டும் இருக்கு எலிஃபெண்ட்டும் இருக்கிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அந்த பார்டருக்கு மட்டும் மயிலும் யானையும் வந்துடும். நல்லா இருக்குது பாருங்கள். அங்கங்கே ஒரு லைன் மட்டும் இந்த ஒயிட் கலர் ப்ளவுஸில் போகுது. நீட்டாக சூப்பராக இருக்கும். வேர் பண்ணும்போது அழகாக இருக்கும். மெரூன் கலர் சாரீக்கு ஒயிட் கலர் ப்ளவுஸ் சூப்பரான காம்பினேஷன். நெக்ஸ்ட் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஷ சாரீக்கு வந்து ரெட் கலர் வந்து ப்ளவுஸு. இது எப்பயுமே நம்ம வேர் பண்ணிக்கிற மாதிரி தான். குட்டி பார்டராக இருக்குது க்ரீன் கலர் சாரியில். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து யானை படம் போட்டு இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது, பா பார்க்கும்போதே நீட்டாக இருக்குது. இது மங்கள மங்களகரமான ஒரு கலர் தான். பார்க்கவே நல்லா ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் வந்து பிளாக் கலருக்கு கோல்டு கலர் காம்பினேஷன் தான். இது வந்து செக்குடு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்கு வந்து பார்ட்ரு வந்து மயில் பார்ட்ரு தான். குட்டி குட்டி மயில் பார்டராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இதுக்கு வந்து கோல்டு கலர் ப்ளவுஸ் தான் வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மயில் தான் வந்து இதுக்கும் பார்டரில் வருது. அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். இந்த நாலு சாரியுமே இப்போ நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாலு கலருமே வந்து டிஃப்ரெண்ட் கலர் தான். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். பார்க்க நீட்டாக இருக்கும். வேர் பண்ணிக்கிட்டா காலேஜுக்கு போகிறவங்க, டீச்சராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ரிச்சாக நல்லா லுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நிறைய ஒர்க்குக்கு போகிறவங்க இது மாதிரி சாரீ வேர் பண்ணிக்கிட்டு போகலாம், நல்லாவே இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கீதசரஸ்வதி பொட்டிக்கு வந்து நீங்கள் அறிமுகமாகறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து சாரீ கலெக்ஷன் வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். Thank you thank you for வாட்சிங்.